Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் விடுகதை 27வது விடுகதை தான் பார்க்க போகிறோம். இந்த விடுகதைக்குரிய வினாவை நான் சொல்லிடுறேன். விடையை வந்து நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பலாம். நீங்கள் கண்டுபிடிச்ச விடை சரிதானா என்பதனை தெரிந்து கொள்வதற்கு கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் விடையை எழுதி அனுப்பணும். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உங்களுக்கு விடை இருக்கும், அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. 27வது விடுகதை உங்களுக்காக. முதலாமவள் இனிப்பாள், இரண்டாமவள் புளிப்பாள், மூன்றாமவள் மணப்பாள். இதுதான் இன்றைக்கான 27வது விடுகதை. இதுல 3 விடை வரும் நண்பர்களே. மீண்டும் 27வது விடுகதை. முதலாம் அவள் இனிப்பாள், இரண்டாம் அவள் புளிப்பாள், மூன்றாம் அவள் மணப்பாள். இதுல 3 விடை வரும். அது போன்ற ஒரு விடுகதை தான் இது. கண்டுபிடிச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல எழுதி அனுப்புங்க. மறக்காம நம்ம சேனலை Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் ஒன்று வரும். அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்கன்னா நம்ம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனாகவே உங்களுக்கு வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அது எனக்கு நெக்ஸ்ட் வீடியோஸ் மேக் பண்ணுறதுக்கு ரொம்பவே மோட்டிவேஷனாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.